இப்பொழுது சிறப்புரையாற்ற அரசியல், சமூகம், இலக்கியம், மெல்லிய கேலியும் பகடையும் கொண்ட நடையில் பயண கட்டுரைகளையும் தன்முன்னேற்ற கட்டுரைகளையும் சமூக ஆய்வு கட்டுரைகளையும் வாசிப்பின் நுணுக்கங்கள் வாசிப்பின் நுணுக்கங்கள் குறித்தும் எழுதி வரும் எழுத்தாளர் செல்வேந்திரன் அவர்களை நூல் குறித்து பேச அன்புடன் அழைக்கின்றோம்.
அனைவருக்கும் வணக்கம். சொல்லி தெரிய வேண்டி இராத ஆளுமைகளால் இந்த அவை அலங்கரிக்கப்பட்டிருக்கிறது. இந்த உரைக்கு போகிறதுக்கு முன்னாடி நான் ஒரு ரெண்டு மணிக்கு இங்கே வந்துட்டேன் இந்த ஹாலுக்கு. அப்போது ரொம்ப புழுக்கமும் வெக்கையுமாக இருந்த இந்த அரங்கத்தில் ஒரு இனிமையையும் குளிர்மையையும் தன்னுடைய குரலால் கொண்டு வந்த செந்தில் தாஸ் ரொம்ப அற்புதமாக இந்த ஈவினிங் இருந்தது. அவர் சினிமா பார்ட்டிகளில் அவர் பாடுறதை நான் கேட்டிருக்கேன். சாயங்காலம் எட்டு மணிக்கு ஆரம்பித்தாருன்னா விடிகிற வரைக்கும் அவரால் பாட முடியும். அவருடைய பாடல், அவருடைய குரல் வளம், அது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். ஆனால் இந்த சபையில் அவர் தேர்ந்தெடுத்து பாடிய பாடல்கள், அதுக்கு பின்னாடி இயங்கின ஒரு மனம், அந்த தேர்வுக்காகவும் அவர் கொடுத்த குளிர்மைக்காகவும் நம்ம இன்னொரு தடவை அவருக்கு உற்சாகமாக கொடுக்கலாம். இன்னொன்று கவனிச்சிருப்பீங்க, இந்த நிகழ்ச்சியினுடைய தொகுப்பாளர்களாக கல்லூரி மாணவர்கள், அது மனுஷபுத்திரன் உருவாக்கின இலக்கிய மாணவர் படை. அவங்க ஒவ்வொரு கவிதையும் நீங்க சொல்லி அடுத்த பேச்சாளர்களை வரவழைக்கிறாங்க. அதை சொல்றதுக்கு முன்னாடி தனியாக அங்கே போய் நின்று பிராக்டிஸ் பண்ணி அதை இங்கே கொண்டு வந்து ப்ரெசென்ட் பண்றாங்க. அந்த இலக்கிய மாணவர் படையை நான் வாழ்த்துறேன். அவங்களுக்கு ஒரு தடவை கைத்தட்டலாம். அப்புறம் இன்னொன்று கவனிச்சிருப்பீங்க, மேடையில் எல்லாருக்கும் நினைவு பரிசு கொடுத்தாங்க. எனக்கு ஏன் கொடுக்கல அப்படின்னா, பொதுவாக ஆத்மார்த்தி சொன்ன மாதிரி ஒழுங்கா பேசினா பேச்சு நல்லா இருந்தால் அதை கொடுப்போம், இல்லைன்னா கொடுக்க வேண்டாம் என்று கவிஞர் முடிவெடுத்திருக்காரு. உள்ள ரோலக்ஸ் வாட்ச் இருக்குமோ என்று எனக்கு ஒரு சின்ன இல்லை இல்லை சும்மா ஒரு ஜோக்கு சொல்றேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகே நண்பர்களே, இல்லை இல்லை அந்த பரிசுக்கும் இந்த பேச்சுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை, முதல்ல நான் சொல்லிடுறேன். நான் பிறந்து வளர்ந்த வீட்டில் கழிவறை கிடையாது. எங்க வீட்டில இருந்து பத்து வீடுகள் தள்ளி வளவு என்று சொல்லக்கூடிய ஒரு இருட்டு கசமான ஒரு இடம். அங்க ஒரு உரக்குழியை வெட்டி வச்சு அதுக்கு குறுக்க பனங்கட்டைகளை போட்டு இயற்கை உபாதைகளை கழிக்கணும். ஒருத்தர் இயற்கை உபாதையை கழிச்சதுக்கு அப்புறமா ஒரு ரெண்டு குத்து உமி இருக்கும் சைடுல, அதுதான் பிளஷ் மாதிரி, அதை அது மேல போட்டுட்டு வெளியே வரணும். அந்த இடம் எப்போதுமே இருட்டாக இருக்குங்கிறதுனால இரவு வந்து அந்த கழிவறையை யூஸ் பண்ண முடியாது. இப்போ இளமையில வந்து கண்டது கழியதெல்லாம் சாப்பிட்ற ஒரு வயசு, கண்டதெல்லாம் தின்னுட்டு திடீர்னு என்னைக்காவது ஒரு நாள் வயிற்றோட்டம் அந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் வந்துருச்சுன்னா தெற்கு தெரு என்று சொல்லக்கூடிய ஒரு தெருவில் போய் உடல் உபாதையை கழிக்கணும். அப்படி நம்ம அமர்ந்திருக்கிற நேரத்துல நம்ம வயதொத்த ஒரு சிறுமி நம்மளை கடந்து போவா.
மூக்க பொத்திட்டு போவா. அது ஒரு பெரும் அவமானம். இந்த தொண்ணூறுகளின் வாழ்க்கை என்பது கணக்கற்ற அவமானங்களின் ஒரு காலகட்டம் தான். அந்த காலகட்டத்தில் பத்திரிகையில் வந்து ஒரு கவிதையை வாசிக்கிறேன். ராமருக்கு கோவில் வேண்டும், பாபருக்கு மசூதி வேண்டும், ஜனங்களுக்கு சுகாதாரமான கழிப்பறைகள் வேண்டும். ஆ, இது என் கவிஞன், என் பிரச்சனையை தெரிஞ்ச ஒரு கவிஞன், எனக்காக பாடக்கூடிய ஒரு கவிஞன் அப்படின்னு என்னுடைய வாழ்க்கையில என்னுடைய மிக இளமை காலத்துல வந்து என் ஆதர்ச கவிகளில் ஒருவராக வந்தவர் மனுஷபுத்திரன். அதுக்கப்புறம் எத்தனையோ கவிதைகள், பிறர் அந்தரங்கமும் தனிமையும் விரும்பும் தருணங்களில் அங்கே இருந்து துருத்துவேனான்ற ஒரு கவிதை, அப்புறம் அம்மா இல்லாத ரம்ஜானை பற்றிய கவிதை, கால்களின் ஆல்பம் கவிதை, சிநேகிதிகளின் காதலர்கள் கவிதை, அப்புறம் இப்போ ஆத்மார்த்தி என்னை கிண்டலாவுன்னு சொல்லும்போது எனக்கு ஒரு கவிதை வந்துச்சு, சிறிய புகழுடைய மனிதர்களுடைய துயரம் அப்படிங்கிற ஒரு கவிதை. இப்படி நாம் வளரும் தோறும் நம்மோடு சேர்ந்து வளரக்கூடிய, நாம் மறைந்த பின்பும் உயிரோடு இருக்கக்கூடிய, காலாகாலத்திற்கும் வளரக்கூடிய கவிதைகளை எழுதின கவிஞன் மனுஷபுத்திரன். அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுல இலக்கிய வரலாற்றில் அல்லது மானுட வரலாற்றில் மகத்தான நான்கு விஷயங்கள் நடந்தது. ஒன்று, மார்க்வேஸுக்கு இலக்கியத்திற்கான நோபல் பரிசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுல கிடைச்சது. உலக அளவில் இன்று வரை விற்பனை சாதனை படைத்த மைக்கேல் ஜாக்சனுடைய த்ரில்லர் என்கின்ற ஆல்பம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுல வெளியானது. மனுஷபுத்திரன் கவிதைகள் என்கின்ற தொகுப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுல வந்தது. நான்காவது சரித்திர புகழ்மிக்க ஒரு சம்பவம் என்பது பாளையங்கோட்டை ஹைகிரோன் மருத்துவமனையில் செல்வேந்திரன் அவதரித்தார். ஆகவே டேய் ஓ வயசு என் சர்வீஸ் தான் என்று என்னை பார்த்து சொல்லக்கூடிய ஒரு துணிச்சலாக அவர் சொல்ல முடியும். அந்த அளவுக்கு கவிதையில் அவருக்கு நாற்பத்தி ரெண்டு ஆண்டு காலத்தினுடைய பங்களிப்பு இருக்கு. பிற கவிஞர்களிலிருந்து மனுஷபுத்திரன் எனக்கு தனிப்பட்ட முறையில் வேறுபடக்கூடிய இடம் என்னன்னா, அவர் என்னுடைய அன்றாடத்தினுடைய கவிஞர். என்னுடைய வார்த்தைகள்ல, என்னுடைய சொற்றர்கள் சொற்றொடர்கள்ல நாம் நாம வந்து அவருடைய சொற்களை உபயோகிக்காம, அவருடைய கவிதையை சொல்லாம நம்முடைய நாள் போகாது. எத்தனை சபையில நம்ம சொல்லியிருப்போம், அழுகை வராமல் இல்லை, உங்கள் முன் அழக்கூடாது என்ற ஒரு வைராக்கியம். இங்க இருக்கிற எத்தனை பெண்கள் அந்த கவிதையை உங்க வாழ்க்கையுடைய துயரமான தருணத்தை நினைச்சிருப்பீங்க? நாம ஏன் இப்படி இருக்கிறோம்? சதா எதையாவது நினைத்து கொண்டு, சதா எதையாவது நம்பிக்கொண்டு இந்த கவிதையை மனதில் உருப்போடாம இருக்க முடியுமா? இப்போ மானசீகன் பேசும்போது சொன்னாரு, அவர் என்னங்க அவ்வளவு பிரமாதமான ஒரு உரையை கையில ஒரு சின்ன குறிப்பு கூட இல்லாம, மானசீகன் வந்து எனக்கு தனிப்பட்ட முறையில் ஒரு பெரும் பேச்சாளர். எனக்கு தெரிஞ்சு இந்த உரையிலிருந்து அவர் இன்னொரு பெரும் பாய்ச்சலை நிகழ்த்தியிருக்காருன்னு நான் நம்புறேன். அவ்வளவு சிறப்பான மானசீகனுக்கு நம்ம ஒரு தடவை கரகோஷம் கொடுக்கலாம். இறந்தவனுடைய ஆடைகள் போல் இல்லை, இறந்தவனின் தோளாக இருக்கிறதுன்ற கவிதை. இப்படி ஒவ்வொரு கவிதையும் நம்முடைய வாழ்க்கையில ஒரு பகுதி. மனுஷபுத்திரனுடைய கவிதைகளை படிக்கும்போது பல மனிதர்களுடைய, சரி ஒத்துக்கிறேன், பல பெண்களுடைய முகங்கள் நமக்கு வரும். அதை நம்ம ஒரு போட்டோ எடுத்து சம்பந்தப்பட்ட பெண்ணிற்கு நம்ம அதை அனுப்புவோம், அல்லது ஒரு மனிதர்களுக்கு அனுப்புவோம். அந்த மறுமுனையிலிருந்து பதிலே வராது. என்றைக்காவது ஒரு நாள் நள்ளிரவுல எந்திரிச்சு சிறுநீர் கழிச்சிட்டு வந்து அந்த போனை எடுத்தோம்னா அந்த மனிதரிடமிருந்து ஒரு பதில் வந்திருக்கும். அது மனுஷபுத்திரனுடைய இன்னொரு கவிதையுடைய ஸ்கிரீன்ஷாட்டா நமக்கு இருக்கும். அதுதான் மனுஷபுத்திரனுடைய அன்றாட அன்றாடத்தன்மை என்பது. சரி, உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த அரங்கில கூடி இருக்கக்கூடிய சுமார் நானூறு பேருமே கவிதை உபாசகர்கள் தான். உங்களை பொறுத்தவரை எது நல்ல கவிதை, எது நல்ல கவிதையினுடைய அடையாளம், நீங்க எதெல்லாம் இருந்தால் அது ஒரு நல்ல கவிதை என்று சொல்வீர்கள் என்று கேட்டா நிச்சயமா உங்களுக்கு ஒரு ஏ ஃபோர் ஷீட் பத்தாது, ரெண்டு அடிஷனல் ஷீட் வாங்கி எழுதி தருவீங்க. இதெல்லாம் ஒரு கவிதையில் நான் எதிர்பார்க்கக்கூடிய குணாம்சங்கள். உள்ளத்து உள்ளது கவிதை, ஸ்பான்டேனியஸ் ஓவர்ஃப்ளோ ஆஃப் ஃபீலிங்ஸ் என்பது கவிதை, கவிதை என்பது களிப்புற கூதல் கூறுதல், அல்லது கவிதையின் உள்ளிறைச்சி, கவிதையினுடைய ஆன்மீகம், கவிதையினுடைய வாழ்க்கையின் உச்ச தருணம், அதனுடைய மொழி விளையாட்டுன்னு இந்த உலகத்துல கவிதைக்கு உருவாக்கப்பட்ட அளவுக்கு தியரி, கவிதைக்கு உருவாக்கப்பட்டுள்ள அளவுக்கு தரக்கட்டுப்பாடு, கவிதைக்கு உருவாக்கப்பட்டுள்ள அளவுக்கு கோட்பாடுகள் உலகத்துடைய வேற எந்த வஸ்துவுக்கும் உருவாக்கப்படல. ஆனா இத்தனை நெருப்புகளையும் தாண்டி, இத்தனை நெருப்பு குண்டங்களையும் தாண்டி வருவதனாலதான் கவிதை என்பது இன்னமும் பொலிவிழக்காமல் மின்னிக் கொண்டிருக்கிறது. உலக கலை வடிவங்கள்லேயே, உலக இலக்கிய வடிவங்கள்லேயே கவிதை தான் மிகவும் சவாலானதாகவும் கவிதை தான் போற்றுதலுக்குரியதாகவும் இருக்கு. உலகத்துடைய எல்லா நாடுகளிலும் கவிஞனுக்குத்தான் சிலை வைக்கிறார்கள். உலகத்துடைய எல்லா இடங்கள்லையும் கவிஞனுடைய பெயர்னால தான் அமைப்புகள் இருக்குது. கவிஞனுடைய கல்லறையில பூ விழாத நாட்களே இல்லை. சமீபத்துல நான் என்னுடைய நண்பர்களோட கஜகஸ்தான் அப்படிங்கிற ஒரு நாட்டுக்கு போயிருந்தேன். அது இன்றும் நாடோடி பழங்குடி வாழ்க்கை இருக்கக்கூடிய நொமேட்டிக் கல்ச்சர் இருக்கிற ஒரு நாடு, உலகத்துடைய மிக பிரம்மாண்டமான நாடு. அந்த கண்ட்ரியை குறுக்கும் நெடுக்குமாக ரெண்டு மூணு தடவை சுத்துறோம். மிகப்பெரிய நாடு, ஸ்டெப்பி புல்வெளிகள் நிறைஞ்ச ஒரு ஒரு நாள் மூணு மணி நேரம் டிராவல் பண்ணா எதிரில் ஒரு மனிதனை கூட பார்க்க மாட்டீங்க. அவ்வளவு பறந்து விரிந்த ஒரு பெரும் ஸ்டெப்பி புல்வெளி. பல இடங்கள்ல மலைகளை அறுத்து கணவாய் மாதிரி உருவாக்கி வச்சிருப்பாங்க சாலை. அந்த இடங்கள் எல்லாத்துலயும் ஒரு கரிய சிலை இருக்கும். ஒன்னா கையில ஒரு புறாவை வச்சுட்டு இருப்பான், அல்லது கையில ஒரு புல்லாங்குழல் வச்சுட்டு இருப்பான், அல்லது கையில ஒரு புல்புல் தாரா வச்சுட்டு இருப்பான். யார் இவர் அப்படின்னு டிரைவர்கிட்ட கேட்டா சம் பொயட் அப்படின்னு சொல்லுவோம். அப்புறம் நம்ம கூகுள் பண்ணி பார்த்தா அவன் ஒரு பொயட்டா இருப்பான். அவன் வந்து கசாக்ல பிறந்து வளர்ந்த ஒரு க பொயட்டா தான் இருப்பான். அப்போ இந்த உலகத்துல அவ்வளவு தியரிகள் கவிதைக்கு மேல வைக்கப்பட்டாலும் அதை மீறி நிற்குது. நான் ஒரு தியரி வச்சிருக்கிறேன். அடிப்படையில அடிப்படையில நான் ஒரு வியாபாரி.
காண்டாமிருகத்தின் தோல் படைத்தவன் அப்படின்னு நான் சொல்லுவேன். என்னை ஒரு கவிதை கீறி உள்ள நுழைய முடியுமானால், என்ன ஒரு கவிதை திறக்க முடியும்னா அவன் உண்மையிலே பெருங்கவிஞன் அப்படின்னு சொல்லி நான் நம்புவேன். இந்த உலகை கவிஞர்கள் தான் ஆயிரக்கணக்கான வருடங்களாக ஆண்டு கொண்டிருக்கிறார்கள். தத்துவங்களாக, வேத நூல்களாக, மந்திரங்களாக, நீதி நூல்களாக, சமய நூல்களாக, இப்படி உலகத்தை ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய கவிஞர், இந்த பெருங்கவிஞர் யாருடைய தொடர்ச்சி, எந்த மரபினுடைய நீட்சி? இது நாற்பது ஆண்டு காலமாக அவருடைய கவிதையை வரையறுக்கக்கூடிய இலக்கிய விமர்சகர்கள் அவரை வந்து ஒரு பக்தி மரபினுடைய தொடர்ச்சி, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பக்தி மரபினுடைய தொடர்ச்சின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அவருடைய கவிதைகள் அவர் சுட்டக்கூடிய நீ என்பது ஒரு பெண்ணாகத்தான் இருக்கணும் அல்லது ஒரு காதலியாகத்தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை. அது ஒரு தேவதையாக இருக்கலாம் அல்லது ஒரு சாத்தானாக கூட இருக்கலாம். ஆகவே அவர் வந்து பக்தி மரபினுடைய நீட்சி என்று சொல்லக்கூடியவர்கள் இருக்கிறாங்க. ஜெயமோகன் கூட கடவுளற்றவனின் பக்தி கவிதைகள் அப்படின்னு அவரை பற்றி, அவருடைய படைப்புலகம் பற்றி ஒரு கட்டுரை எழுதியிருக்கார். ஆனா அவரை ஒரு இருபத்தைந்து ஆண்டு காலத்துக்கும் மேலாக, கால் நூற்றாண்டு காலமாக மனுஷபுத்திரனை வாசித்துக் கொண்டிருக்கிறதாக எனக்கு அவர் தமிழக பக்தி மரபினுடைய தொடர்ச்சியாக தெரியல. அவர் உமர் கையாமனுடைய, கலீல் ஜிப்ரானுடைய, ரூமியினுடைய தொடர்ச்சியாகத்தான் அவரை பார்க்கிறேன். அவரில் எஞ்சி இருப்பது என்பது ஒரு பாரசீக தனிமை, ஒரு பாலை நிலத்தில் வாழ தலைப்பட்டவன் ஒரு மிடறு தண்ணிக்காக தவிக்கின்ற தவிப்பு, அல்லது சிறிது நேரம் ஓய்வெடுக்க ஒரு நிழல் கிடைக்குமா என்பதற்கான ஏக்கம், இப்படி நம்ம அவர் சொல்லலாம். அவருடைய கவிதைகள்ல வரக்கூடிய ஏக்கம், அவருடைய கவிதைகள்ல வர்ற தனிமை என்பது ஒரு தனி மனிதனுடைய பிரச்சனை அல்ல, ஒரு தனி கவியினுடைய பிரச்சனை அல்ல. ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாக இந்த லௌகீகத்தோடு, இந்த கருணையற்ற வாழ்க்கையோடு ஒத்திசைந்து போக முடியாத பல்லாயிரக்கணக்கான கவி மனங்களுடைய ஒரு கூட்டு பிரச்சனை தான். இந்த உலகியலோடு அவர்களால் பொருந்தி போக முடியல. இந்த மனுஷபுத்திரனுடைய கவிதைகளை படிக்கும்போது தேவனே என்னை ஏன் கைவிட்டீர் என்று வானம் பார்த்து கூவிய அந்த கர்த்தருடைய குரல், சொல்லடி சிவசக்தி என்னை சிவ சுடர்மிகும் அறிவுடன் படைத்து விட்டாயின்னு கொள்ளக்கூடிய அந்த ஒரு மன்றாட்டத்தான் நம்ம வந்து மனுஷ் கவிதைகள்ல கேட்க முடியுது. சரி, ஏன் மனுஷ் மீண்டும் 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 கைவிடுதலை பற்றியே எழுதுகிறார்? வேற வாழ்க்கையில ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குங்க, இந்த கவிதை அதை விட பெரிய பிரச்சனையா இருக்க, ஏன் ஒரு கவிஞன் மீண்டும் மீண்டும் கைவிடப்படுதலை பற்றியே எழுதுகிறார்? ஐசக் பாசி சிங்கருக்கு நோபல் பரிசு அளிக்கப்பட்ட போது அந்த ஏற்புரையில அவர் ஏன் ஈட்டிஷ் மொழியில பேச எழுதுறேன் என்று சொன்னார். அந்த ஏற்புரையில் அவர் சொல்றார், என்னுடைய நோக்கம் இலக்கியம் படைத்து பெரும் பரிசுகளை வெல்வதல்ல, யூத மக்களுடைய நினைவுகளை பாதுகாப்பது. என்னுடைய இலக்கியத்தினுடைய செயல்பாடு ஒடுக்கப்பட்ட இந்த யூத மக்களுடைய நினைவுகளை பாதுகாப்பது. இன்னொரு விஷயம் சொல்றாரு, ஈட்டிஷ் மொழியில ஆயுதத்துக்கோ இராணுவ தளவாடங்களையோ குறிக்கக்கூடிய ஒரு வார்த்தை கூட கிடையாது. ஆனால் ஏழை என்கின்ற ஒரு பதத்தை குறிப்பிடுவதற்கு நூறு வார்த்தைகள் இருக்கிறது ஈட்டிஷ் மொழியில. ஒரு நம்மளை பொறுத்த வரைக்கும் ஒரு ஏழை தான். ஆனா ஈட்டிஷ் மொழி பண்பாடுல நூறு விதமான ஏழைகள். கைவிடப்படுதல் என்பது ஒரு கைவிடப்படுதல் அல்ல, லட்சக்கணக்கான கைவிடப்படுதல்களுக்கு மத்தியில் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். அதுல பன்னெண்டாயிரத்தி ஐநூறு கைவிடப்படுதல் தான் அவர் இன்னும் எழுதியிருக்கார். இன்னும் எண்பதாயிரம் கைவிடப்படுதல்கள் இருக்கு ரிசர்வ்ல. அவ்வளவு தூரம், அவ்வளவு வாழ்க்கையில அவ்வளவு லேயர்ஸ் இருக்கு, அவ்வளவு தனிமை இருக்கு. மனுஷபுத்திரன் அன்றாட நிகழ்வுகளை செய்தியாக்கிறார், அதை கவிதைகளாக்கிறார். அதுக்கு தினத்தந்தி போதுமே, அவர் ஏன் ஒரு செய்தி வாசிப்பாளராக இருக்கிறார் அப்படிங்கிற ஒரு விமர்சனம் அது தொடர்ந்து வைக்கப்பட்டுட்டே இருக்கு. முதல் விஷயம், அவர் அன்றாடத்தை எழுதுவதில்லை. நீங்க கவிதையில காணக்கூடிய யதார்த்தம் என்பது நீங்க கண்ணால் பார்க்கக்கூடிய அன்றாட யதார்த்தம் அல்ல. ஒரு கவிஞன் தன்னுடைய கலையால உருவாக்கி அளிக்கக்கூடிய கலையின் யதார்த்தம் அது. அந்த கவிதையில நிகழ்ந்திருக்கக்கூடிய இந்த பன்னெண்டாயிரத்தி ஐநூறு கவிதையிலையும் நிகழ்ந்திருக்கக்கூடிய யதார்த்தம் என்பது அவர் ஒருவருடைய தனிப்பட்ட அனுபவம் அல்ல. அது கவிதைக்குள் எழுதப்படக்கூடிய எதுவுமே தனிப்பட்ட அனுபவம் அல்ல. அது மானுட நிலையின் காலம் காலமற்ற அழிவற்ற சாரங்கள் அப்படிங்கிற ஒரு வரியை அவருடைய முன்னுரையில் இருக்கு. ரொம்ப பிரமாதமான ஒரு வரியாக இருந்துச்சு எனக்கு. ரெண்டாவது, ரெண்டாயிரம் வருடங்களாக தன்னுடைய அன்றாடத்தை தான் பார்க்கிற விஷயங்களை எழுதி வைத்ததன் விளைவாகத்தான் நம்ம தமிழ் பண்பாடுனா என்னன்னு இன்னைக்கு நம்ம பெருமை கொண்டுட்டு இருக்கிறோம். ஒரு ரெண்டாயிரம் வருஷம் கழிச்சு மனுஷபுத்திரனுடைய தொகை நூல்களை படிக்கக்கூடிய ஒருவன் ஒட்டுமொத்த இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டினுடைய தமிழ் வாழ்க்கை எப்படி இருந்தது என்பதை அவனால தொகுத்துக்க முடியும். இந்த இருபதாம் இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டுடைய தமிழ் வாழ்க்கை ஏன் இவ்வளவு கேவலமா இருக்குதுன்னு வேணா விமர்சனம் வைக்கலாம். அதை ஏன் எழுதுறார் என்று நீங்க மனுஷபுத்திரன் மேல ஒரு விமர்சனம் வைக்கக்கூடாது. உண்மையில் கேட்கப்பட வேண்டிய கேள்வி என்பது, அவற்றுள் எத்தனை சதமானம் கவிதை ஆகிறது, எவ்வளவு படைப்பூக்கத்துடன் வெளியாகுது, எவ்வளவு சிருஷ்டிகரத்துடன் இருக்கப்படுது. அப்படி என்ன கேட்டீங்கன்னா, உலகத்துல வெற்றிகரமான ஃபுட்பால் அணி அர்ஜென்டினா, அவனுக்கு கூட சக்சஸ் ரேட்டிங் என்பது நாற்பது பர்சன்ட் தான். அப்படி உலகத்துல எழுதக்கூடிய அத்தனை கவிதையும் முத்தாக அப்படியே முத்து முத்தா சுட்டு வைக்கக்கூடிய ஒரு கவிஞன் கிடையாது. ஒரு இளம் கவிஞன் சதீஷ்குமார், அவன் ஒரு பேட்டியில சொல்றான், எவ்வளவு நீங்க கணக்கிட்டு பார்த்தாலும் மனுஷ் எழுதின பத்தாயிரம் கவிதைகள்ல எவனும் எழுத முடியாத ஐயாயிரம் கவிதைகளை அப்படின்னு சொல்ற. அடுத்து சொல்றாரு, இது உங்களுக்கு ஏற்பு இல்லையா, நான் சொல்றேன், எவரும் மறுக்க இயலாத ஐயாயிரம் கவிதைகளை மனுஷபுத்திரன் எழுதியிருக்காரு. இது எவ்வளவு பெரிய மானுட சாதனை. இதுல சொல்றாரு, இந்த காலகட்டத்தினுடைய மகத்தான கவிஞர் அப்படின்னு. அதை சொல்றதுக்குரிய, அதை கிளைம் பண்ணிக்கிறதுக்குரிய தகுதி மனுஷபுத்திரனுக்கு இருக்கு. எனக்கு நூற்றி நாற்பத்தி நான்கு கவிதைகள் அளிக்கப்பட்டிருந்தது இந்த நிகழ்வுக்காக. அதுல இந்த தொகுப்பினுடைய தலைப்பான நாளை உன்னை காணும் நாள் என்கின்ற கவிதையே எனக்கு ஒரு லக்கி பிரைஸ் மாதிரி எனக்கு விழுந்திருந்தது, ஒரு சீட்டு.
அந்த அந்த கவிதையை விளக்கி நான் அதை கொல்ல விரும்பல. ஆனா அந்த கவிதையை ஏற்கனவே வாசிக்காதவர்களுக்காக இங்க நான் சொல்ல விரும்புறேன். அன்பே, நான் உன்னை நாளை பார்க்க முடியாது என்று தெரியும். ஆனாலும் விடைபெறும் போது நாளை பார்ப்போம் என்று தான் சொல்வோம். இன்னும் ஒரு வாரம் கூட பார்க்க முடியாது என்று தெரியும். ஆனாலும் அலைபேசியை வைக்கும் போது நாளை பார்ப்போம் என்று தான் சொல்வேன். இன்னும் ஒரு மாதம், இன்னும் ஒரு வருடம் கூட பிரிந்திருப்போம் என்று எனக்கு தெரியும். ஆனாலும் வாட்ஸ்அப் உரையாடலில் நாளை பார்ப்போம் என்று சொல்லித்தான் குட் நைட் சொல்லுவேன். நீயும் அதை உண்மை போலவே ஆமோதிப்பாய். அப்படியெனில் நாளை என்பதுதான் என்ன? அப்படியெனில் நாளை என்பதுதான் என்ன? அது மீண்டும் உன்னை காணும் நாள்தான் இல்லையா அப்படிங்கிறது அந்த கவிதை. அப்புறம் இந்த எனக்கு இன்னும் ஐந்து நிமிடங்கள் இருக்கு. இந்த தொகுப்புல என்னை பிடி எனக்கு பிரியமான சில கவிதை வரிகளை மட்டும் சொல்லி விடைபெறலாம்னு நினைக்கிறேன். நான் உன்னை ஒரு தேவதையாக உணரச் செய்வதால் மட்டும் நீ ஒரு தேவதையாகிவிட மாட்டாய். நீ என்னை ஒரு பட்டாம்பூச்சியாக உணரச் செய்வதால் மட்டும் நான் ஒரு பட்டாம்பூச்சியாகிவிட மாட்டேன். நாம முயன்றுதான் அவற்றையெல்லாம் அடைய வேண்டும் அப்படிங்கிற அந்த கவிதை படித்த உடனே எனக்கு ஒரு புன்னகை வந்தது. ஆனா அவருடைய தத்துவார்த்தமான விரிவு இருக்குல்ல, மகிழ்ச்சியாக இருப்பது மனிதனின் கடமை அப்படிங்கிற நித்யாவுடைய ஒரு வரி, குரு நித்ய சைதன்யுடைய ஒரு வரி வந்துச்சு. கூடவே உயிரின் இயல்பு ஆனந்தம் அப்படிங்கிற தேவதேவனுடைய ஒரு கரி இருந்துச்சு. இது எதுவுமே தானாக நடக்காது, நம்ம முயன்றுதான் அந்த இடத்தை அடைய வேண்டும் அப்படிங்கிறது. எந்த அன்பும் பேரன்பை கோரவில்லை, மரியாதையை தான் கோருகிறது. எந்த காதலும் பதிலுக்கு காதலையே கேட்பதில்லை, மரியாதையைத்தான் கேட்கிறது. இப்படி துவங்கக்கூடிய அந்த கவிதையில ஒரு வரி வருது. எந்த அன்பும் அன்பால் வாழவில்லை, அதற்கு தரப்பட்ட மரியாதையால் தான் வாழ்கிறது. நான் அந்த வரிகளையே ரொம்ப நேரம் கவனிச்சு கொண்டே இருந்தேன். கொஞ்சம் கூட மரியாதையே இல்லை அப்படின்னு முறிந்து போன எத்தனையோ உறவுகள் நம்முடைய தனி வாழ்க்கையிலையும் பொதுசா நண்பர்கள் மத்தியிலையும் கேட்கப்பட்ட அந்த முறை வந்து தோணிக்கிட்டே இருந்துச்சு. கவிஞன் ஒருபோதும் தனி மனிதன் அல்ல, அவன் மக்கள் திரளின் ஆன்மா. மக்கள் திரளின் ஆன்மான்னு கூட சொல்ல முடியாது, அவன் உயிர் திரளினுடைய ஆன்மா. அவனுடைய கவிதையில பைத்தியங்கள், பிச்சை எடுக்கக்கூடிய சிறுமி, ஸ்விக்கி டெலிவரி பண்ற பையன், மழைக்கு பயந்து கடைகளை சூறையாடக்கூடிய மனிதர்கள், சந்தேகமான கண்களை உடைய நாய், கைவிடப்பட்ட பூனை, பொலிட்டிக்கல் கான்சியஸ் உள்ள நகர தலை தவளை, இப்படி இந்த உயிர்ச்சங்களுடைய அனைத்து பிரதிநிதிகளையும் அவர் தன்னுடைய கவிதைகளை ரெப்ரசன்ட் பண்றார்.
ஒரு இன்னொரு பிடிச்ச கவிதைகளை, நிறைய கவிதைகளை கோட் பண்ணிட்டு வந்தேன், பட் இங்கே நேரம் இல்லைங்கிறதுனால இன்னொரு கவிதை அப்படி ஒரு அறவியல் போராட்டம் அப்படிங்கிறது அந்த கவிதையோட தலைப்பு. சிக்னல்ல மனுஷபுத்திரனுடைய கார் நிற்கிது, அல்லது ஒரு கவிஞருடைய கார் நிற்கிது. ஒரு சின்ன பொண்ணு வந்து எனக்கு ஒரு செருப்பு வாங்கித்தாங்க அப்படிங்கிற, அது அந்த கவிஞனை ஷேக் பண்ணுது. என்ன செருப்பு வாங்கித்தாங்க, ஒரு சின்ன பிள்ளை இந்த கொளுத்துற வெயில்ல காலில் செருப்பு இல்லாமல் சிக்னல்ல நின்று கேட்கிறாளே, இந்த செருப்பு இவ கால் சைஸ் என்ன, இப்ப கடை திறந்திருக்குமா, இது இந்த மாதிரி ஒரு பதட்டத்துக்கு அவர் போகும்போது பக்கத்துல இருக்கக்கூடிய சொல்றான், நீங்க உங்க கவிதை தான் மாறாது, ஆனா பிச்சை எடுக்கிறவங்களுடைய ஸ்கிரிப்ட் மாறிக்கிட்டே இருக்கும். எனக்கு ரெண்டு ரூபா கொடுன்னு கேட்டுக்கிறத விட எனக்கு செருப்பு வாங்கி கொடுன்னு சொன்னா நீங்க இப்போ பூர்ஷுவாக இருந்தாலும் ஒரு காலத்தையே கம்யூனிஸ்ட், அது ஒரு அழகான படிமமா வேற உங்களுக்கு தெரியும், உங்க உள்ளம் கசிஞ்சிரும், இது ஒரு ஸ்கிரிப்ட் அப்படின்னு சொல்லும்போது இவர் பதட்டமாகி அந்த நூறு ரூபாயை தேடி எடுக்கிறதுக்குள்ளார சிக்னல் விழுந்துருது. ஒரு அறவியல் போராட்டம் தற்செயலாக முடிவுக்கு வந்தது என்று அந்த கவிதை முடியுது. ரொம்ப சுவாரஸ்யமான ஆனால் பல லேயர்கள் வரக்கூடிய ஒரு கவிதை. எனக்கு உடனே மனுஷ புத் இவர் ரமேஷ் வைத்யாவுடைய ஒரு கவிதை, உயரங்களின் ரசிகன்ற தொகுப்புல இருக்கிற ஒரு கவிதை. ஊரெல்லாம் மழை பொழிய, வயிற்றில் ஒரு தீ எரிய, கைக்குழந்தை சுமையோடு கார்க்கதவை சுரண்டுகிறான், உதவுகிறான் உத்தமன், மறுக்கிறான் மத்திமன், கவிதை எழுதுகிறான் அயோக்கியன் அப்படின்ற ஒரு கவிதை. இப்படிலாம் எழுதினவர் தான் ரமேஷ் வைத்யா. அதை சொல்லும் போது கவிதை எழுதுகிறான் அயோக்கியன் அப்படின்னு டெலிவரி கொண்டு வரவர். அந்த ஒரு பொயட்ரி வந்து இதுக்குள்ளார வந்தது. அப்புறம் இந்த பாடுபொருட்கள்லாம் இருக்குல்ல, மானுட வாழ்க்கையில டெக்னாலஜியும் சோசியல் மீடியாவும் டிவைஸ்களும் மீடியாக்களும் நுழையிறதுனால உருவாக்கக்கூடிய சிக்கல்கள், திகைப்புகள், உறவு சிக்கல்கள், இந்த தலைகீழாக்கங்கள், இது எல்லாமே மனுஷபுத்திரனுடைய பாடுபொருட்கள் தான். கவிதைக்கான பாடுபொருட்கள் இவ்வளவு இருந்தது. அந்த ரெண்டு எல்லையுமே மனுஷன் வந்து தட்டி விட்டுட்டாரு. அவர் பாடாத பொருள் இல்லை, அவரால் பாடப்படாத ஒரு விஷயம் இல்லைங்கிற அளவுக்கு அதை ரொம்ப எடுத்துட்டு போயிட்டாரு. இறுதியாக மனுஷபுத்திரனுடைய கவிதைகள் இருக்குல்ல, நவீன தமிழ் கவிதைகள்ல ஒன்று ரெண்டு பேர் தான் வந்து புன்னகைக்கிறாங்க. இசை, மனுஷபுத்திரன், இன்னும் ஓரிரு கவிதைகள் மட்டும்தான் கவிதை கவிஞன் சிரிக்கவே கூடாது அப்படின்னு இங்க ஒரு கட்டுப்பாடு இருக்கு. அவன் தனி வாழ்க்கையிலையும் சிரிக்கிறது இல்லை, தன் கவிதைக்குள்ளாரையும் சிரிக்கிறது இல்லை. அந்த கட்டுப்பாடுகளை மனுஷ் உடைக்கக்கூடிய இடங்கள் இருக்குல்ல, அது எனக்கு ரொம்ப பயங்கரமா பிடிச்சிருக்கு. ஒரு கவிதை எழுதுறாரு, உருக்கமான கவிதை. அது முடிக்கும் போது இந்த கவிதையை தாமிரபரணி கவிஞர்கள் எழுதியிருந்தால் எவ்வளவு நெகிழ்ந்திருப்பார்கள் அப்படின்னு அந்த கவிதையை முடிக்கிறாரு. என்ன இன்னொரு கவிதை, என் கூட கனவோட சேர்ந்து நடக்கணும்னு வர்றான், கொஞ்ச தூரம் நடக்கிறான், ஒரு டூப்ளிகேட் கனவை உருவாக்கி கனவை சீரழிச்சிடுறான் அப்படிங்கிறது இன்னொரு கவிதை. பிளைட்ல போறாரு, பக்கத்துல இருக்கிறவரு எனக்கு கொஞ்சம் பயமா இருக்கு அப்படின்னு சொன்னா என்ன சொல்லலாம், கொஞ்சம் கண்ணை மூடிக்குங்க, ஒரு டேக் ஆஃப் ஆகிற வழி தான் இருக்கும், அல்லது ஒரு முட்டாய் வாயில போட்டுக்குன்னு சொல்லலாம். இவர் என்ன சொல்றாருன்னா, ஒரு டவுன் பஸ்ல போறதா நினைச்சுக்கோ, பயம் தீரலையா, இறங்கினதுக்கு அப்புறம் உனக்கு காத்திருக்கிற பிரச்சனைகளை நினைச்சுக்கோ அப்படிங்கிறாரு.
அந்த கவிதை ரொம்ப பிரமாதமா இருந்தது. ஒரு ஹாஸ்பிட்டல்ல இருந்து நர்ஸ் கூப்பிடுறா, நீங்க ரொம்ப நாளா வரலைங்க கிளினிக்கு, உங்க ஃபைலை க்ளோஸ் பண்ணிடட்டுமா அப்படின்னு கேட்கறேன். ஐயோ, ஒரு டாக்டர் நம்ம ஃபைலை க்ளோஸ் பண்றதா, வேண்டாம் வேண்டாம் நானே வந்துடுறேன் அப்படிங்கிறாரு. ஒண்ணு, கடவுளே நீ என்னை நல்லா பார்த்துக்க வேண்டாம், என்னை நல்லா பார்த்துக்கணும்னு நினைக்கிறவங்களையாவது நல்லா பார்த்துக்கோ, ஏன் ஏன் தருத்திரம் அவனையும் போய் அவன் தலையிலே விடியுதே அப்படிங்கிறது ஒரு கவிதை. ஓகே, நாற்பத்தி ரெண்டு ஆண்டுகளாக அவருக்குள்ளார இருக்கக்கூடிய அந்த கவி நெருப்பு வந்து கனன்று கொண்டே இருக்குது, ஃபுல் ஸ்விங்ல இருக்குது. அதனுடைய விளைவுகள் தான் இந்த பெரும் தொகைகள். அப்ப இதை பார்க்கும்போது எனக்கு என்ன தோணுச்சுன்னா, மனுஷபுத்திரன் சாகித்ய அகாடமியுடைய கதவை தட்ட விரும்பல, இந்த பாறையால போட்டு உடைக்க விரும்புறார். இந்த பாறையால் உடைக்க முடியாத அந்த அடையா நெடுக்கதவு அது உடையும் வரை இந்த கவிட்டிருந்து போயிட்டே இருக்குன்னு தான் நான் எனக்கு தோணுச்சு. இந்த இடத்துல உட்கார்ந்துருக்கும் போது அது தோணுச்சு. இந்த உலகத்துல நம்முடைய இன்பங்களை பங்கு போட்டுக்கொள்ள, நம்ம தேடின திரவியங்களை பங்கு போட்டுக்கொள்ள, நம்முடைய புகழை பங்கு போட்டுக்கொள்ள நமக்கு நிறைய பேர் இருக்காங்க. ஆனா நம்முடைய துக்கத்தை பங்கு போட்டுக் கொள்றதுக்கு கவிஞர்கள் மட்டும்தான் இருக்காங்க. அதுலேயும் நம்முடைய கவிஞர் சாரோனின் ராஜான்னு சொல்ற மாதிரி அவர் சாரோவின் ராஜா. அவர் கவிதைகளை படிக்கும்போது நம்முடைய சொந்த பிரச்சனைகள் சின்னதாயிடுது, அது இடையிலக்க செய்வதாயிடுது, ரொம்ப லேசா ஆயிடுது. நான் அவருடைய பெருந்தொகுப்புகளை என்னுடைய படுக்கையில தலைக்கு மேல வச்சிருக்கிறேன். அதை மொத்தமா அவருடைய கவிதையை படிக்கிற வழக்கம் எனக்கு கிடையாது. நான் டெய்லி ஒன்று அல்லது ரெண்டு கவிதையை படிப்பேன், என்னை சிறிது லேசாக்கி கொண்டு அடுத்த வேலைக்கு போவேன். ஒரு நாள் அந்த போட்டோ எடுத்து அவருக்கு அனுப்பிச்சேன், நீங்கள் என்னுடைய தலைமாட்டிலேயே இருக்கிறீர்கள். அடுத்த நிமிஷம் கவிஞர்கிட்ட ரிப்ளை, உங்கள் இதயத்திலும் இருப்பேன். அதான் இதயத்திலும் இருக்கக்கூடிய மனுஷபுத்திரன் அவர்களை வாழ்த்துகிறேன். ஹிந்துல என்னுடைய ஆபீஸ் கேபின்ல டிமோட்டிவேஷன் கார்னர்னு ஒரு போர்டு வச்சிருப்பேன். அதுல ஒரு பொன்மொழி, எதையும் இன்றே செய்தாக வேண்டும் என்னும் அவசியம் இல்லை, நாளை என்றொரு நாள் இருக்கையில். அது நாளைக்கு ஒரு நாள் இருக்கு, எல்லாத்தையும் இங்கே செய்யணும் அவசியம் இல்லை என்று அதையத்தான் இங்க சொல்றேன். எதையேனும் காண்பதற்குத்தான் நாளை என்னும் பொழுது, நாளையின் அமுதங்கள் நம் நெஞ்சில் நிறையட்டும். நன்றி, வணக்கம்.